மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷன்னு சொல்றாங்க. kanchipuramனு சொன்னாலே ஞாபகம் வர இந்த கைலாசநாதர் கோயில் 1300 வருடங்கள் பழமையான இந்த கோவிலை கட்டிய மன்னருடைய கல்வெட்டு மட்டும் இல்லாம சோழர்களுடைய கல்வெட்டே இருக்கு. ராஜராஜ சோழன் கல்வெட்டு இங்க ஒண்ணு இருக்கு. வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு நம்ம kanchipuram மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோயில்ல தான் இருக்கோம். kanchipuramனு சொன்னாலே ஞாபகம் வர இந்த கோயில்ல என்ன சிறப்புகள் இருக்கு? இந்த கோயிலோட வரலாறு என்ன? இதை கட்டியது யார்? எல்லாத்தையுமே இந்த காணொலியில பார்க்கலாம். Welcome to Tamil technology. இந்த கோவில்ல 9 உப ஆலயங்களும் 60க்கும் மேற்பட்ட சிற்றாலயங்களும் இருக்குங்க. அது என்ன சிற்றாலயங்கள்னு கேட்டீங்கன்னா, இங்க இருக்கிற ஒவ்வொரு சந்நிதியும் பார்க்கவே ஒரு ஆலயம் மாரி கட்டியிருப்பாங்க. அதுவும் அது வந்து ஒரு தனி கோயில் மாதிரி, ஒரு சின்ன சிற்றாலயம் மாரி அவ்வளவு அழகா கட்டியிருப்பாங்க. இந்த கோயில்ல நமக்கு ரொம்ப புடிச்ச விஷயமே என்னதுன்னா, இங்க இருக்கிற என்ன சிலைய வேணா பாருங்க, சிரிச்ச மாரியே இருக்குங்க. மனிதர் சிலையா இருக்கட்டும், கடவுள் சிலையா இருக்கட்டும், எந்த சிலையா வேணா இருக்கட்டும், ஒரு சிரிச்ச மாதிரியே இந்த சிலைகள வந்து வடிவமைச்சிருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கும். இங்க நந்தி மண்டபம் முதற்கொண்டு பல இடங்கள்ல சிம்ம முத்திரை பதிச்சிருப்பாங்க. ஏன்னா இது கட்டியது வந்து ஒரு பல்லவ மன்னன், இது வந்து பல்லவர்கள் கட்டியது அப்படின்னாலே கண்டிப்பா இது உள்ளார வந்து சிம்ம முத்திரை பதிக்கிறது அப்படிங்கிறது வழக்கம் தான். இத வந்து நம்ம ஏற்கனவே நம்மளுடைய 2 வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம். 2 காணொளிகள்ல சொல்லியிருப்போம். நம்மளுடைய பனைமலை காணொளியிலும் சரி, சீயமங்கலம் காணொளியிலுமே சரி, ரெண்டுத்தையுமே நீங்க பார்க்கலன்னா போய் பாருங்க. இப்போ இந்த கோயிலுக்குள்ளார போக ஆரம்பிக்கலாம். கோயிலுக்குள்ளார போனோம் அப்படின்னா, இந்த ஒரு இடம் மட்டும் இந்த கோயிலை கட்டியவருடைய மகன் கட்டியிருக்காரு. முதல்ல இந்த கோயிலை கட்டியது யாரு அப்படின்றத நம்ம சொல்லிடுறேன். நம்ம ஏற்கனவே பார்த்த பனைமலை தாளகிரீஸ்வரர் கோயிலை கட்டிய அதே மன்னன் தான் இந்த கோயிலையும் கட்டியிருக்காரு. இந்த கோயிலை கட்டியது ராஜசிம்ம பல்லவன் தாங்க. இந்த கோயில நம்ம வந்து பனைமலை கோயிலையும் இவர் தான் கட்டியிருக்காரு. இவர் வந்து மொத்தம் 3 கோயில் கட்டியிருக்காருங்க. நம்ம முன்னாடியே சொன்ன மாரி. பனைமலையில இருக்கக்கூடிய தாளகிரீஸ்வரர் கோயில், சமவெளி பகுதியில் இருக்கிற காஞ்சி கைலாசநாதர் கோயில், அப்புறம் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய கடற்கரை கோவில்னு சொல்லி 3 கோயில்கள கட்டியிருக்காரு. என்னதான் இவர் 3 கோயில்கள கட்டியிருந்தாலும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் ஆனது. அதுலயும் இங்க உள்ள வரும்போது இருக்கிற இந்த ஒரு இடத்த வந்து பார்த்தீங்கன்னா, அவருடைய பையன், அவருடைய மகன் மகேந்திர பல்லவன் கட்டியிருக்காரு. மகேந்திர பல்லவன் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்த சீயமங்கலம் கோயிலையும் அவர் தான் கட்டியிருந்தாரு. இங்க இருந்த சின்ன சின்ன சந்நிதிகள்ல கொஞ்சம் அந்த பெயிண்ட், அந்த காலத்து பெயிண்டுடைய ஒரு சாயல் பார்க்க முடியுது. ஒருவேளை இங்க இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லயும் அந்த மாரி பெயிண்ட் அடிச்சிருக்கலாம். அங்கங்க நெறைய சிலைகள்ல பெயிண்ட் அடிச்சிருக்கலாம். அது காலப்போக்குல சிதலம் அடைஞ்சிருக்கலாம் அப்படின்றது நமக்கு இங்க பார்க்கும்போது தெரியுது. இந்த கோயிலோட கல்வெட்டுகள் அப்படின்னு பார்க்கும்போது, நம்ம இந்த கோயில கட்டிய ராஜசிம்ம பல்லவனுடைய கல்வெட்டுக்கள் இருக்கு. அதே மாரி அவருடைய மகன் மகேந்திர பல்லவனுடைய கல்வெட்டுகளும் இருக்கு. இத தாண்டி கன்னடத்தில கல்வெட்டுகள் இருக்கு. யாருன்னு பார்த்தா சாளுக்கியர்களுடைய கல்வெட்டுகள் இருக்கு. சாளுக்கியர்கள் அப்படின்றது அவங்க ஒரு வார் நடக்குது. சாளுக்கியர்களுக்கும் பல்லவர்களுக்கும் நடுவுல நடக்கிற வார்ல சாளுக்கியர்கள் வென்றதாகவும், அப்படி வென்ற சாளுக்கியர்கள் ஒட்டுமொத்தமா இந்த kanchipuram த்தையே வந்து தரமட்டமாக்கணும்னு உள்ள வரும்போது, இந்த கோயில பார்த்து அதோடைய கட்டுமான ஸ்டைல்ல பார்த்து வியந்து, இந்த கோயிலுக்கு தானம் குடுத்த கல்வெட்டு இங்க இருக்கு. அதே மாரி இந்த கோயிலுடைய பிற்காலங்கள்ல சோழர்கள் கையில இந்த கோயில் வந்திருக்கு. சோழர்களுடைய கல்வெட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த ராஜராஜ சோழனுடைய கல்வெட்டு இங்க ஒண்ணு இருக்கு. அத பாருங்க. ராஜராஜ தேவருக்கு யாண்டு அப்படின்னு எழுதியிருக்கு. இந்த கல்வெட்ட பார்க்கும்போதெல்லாம் ஒரு சந்தோஷம் ஒண்ணு வரதான் செய்யுது. இங்க இருக்கக்கூடிய சின்ன சின்ன சந்நிதிகளுக்கு பின்னாடி சோமாஸ்கந்தருடைய சிற்பங்கள பார்க்க முடியுது. ஒரு அற்புதமான கோவிலுங்க. மாமன்னர் ராஜராஜ சோழன் கட்டிய தஞ்சை பெரிய கோயிலுக்கு இது ஒரு இன்ஸ்பிரேஷன்னு சொல்றாங்க. இங்க வந்து பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு சிற்பமுமே ஒவ்வொரு விஷயத்த நமக்கு எடுத்து சொல்ற மாரியே இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு கோவில். 1300 வருடம் பழமையான ஒரு கோவில். இந்த கோவில் kanchipuram மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை கட்டியது ராஜசிம்ம பல்லவன். எல்லாரும் கண்டிப்பா வந்து பார்க்க வேண்டிய ஒரு கோவில். நன்றி. இங்க இருக்கிற இந்த சிலை ராஜேந்திர சோழனுடைய சிலையா? இத பத்தி தெரிய வரும்போது தான் இப்ப பார்க்கிற கங்கை கொண்ட சோழேஸ்வரம் ஒண்ணுமே கிடையாதுன்னு நினைக்க தோணுது. இந்த கோயிலோட விமானம் தஞ்சை பெரிய கோயிலோட விமானத்தோட ஏன் சிறிய அளவுல இருக்கு? காரணம் என்னன்னா,